பேய், ஆவி இந்த வார்த்தையை நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. சில பேர் பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் பேய் இல்லைன்னு சொல்கிறாங்க, சில பேர் பார்த்தாலுமே அது ஒரு இமேஜினேஷன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பேயின்னு சொல்கிற அந்த உருவத்தை நேருக்கு நேராக பார்த்துருக்கேன். அது ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். அது அந்த நேரத்தில் யாருமே கிடையாது, நான் அந்த உருவம் மட்டும்தான். ஸோ அந்த இடத்துல இருந்து ஏதோ ஒரு தைரியத்தில் நான் தப்பிச்சு வந்துட்டேன். ஆனால் அதே இடத்துல எனக்கு தெரிஞ்சு என்னோடய சர்க்கிள்குள்ளேயே ஒரு 2 பேர் வந்து அதை பார்த்துட்டு அந்த இடத்துல விழுந்து ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து க்யூர் ஆனாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, welcome to Ajayvlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான் பேயை நேருக்கு நேராக பார்த்த அந்த சம்பவத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது ஒரு உண்மை சம்பவம். ஃபஸ்ட்டு இந்த பேர்ட் ஸ்பிரிட்டை வந்து நான் ஃபீல் பண்ணது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் படிக்கிறப்போ எங்கள் ரூம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், என் ஃப்ரெண்ட்ஸ் ரூம் வந்து லாஸ்ட் ஃப்ளோர். ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. என்னோடய ரூம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட ரூம் வந்து மேலே 5th floor. நாங்கள் வந்து நைட் ஆனால் போயிடுவோம், ஏன்னா நைட் ஆனால் போர் அடிக்கும், அங்கே போனால் பேசிட்டு சிரிச்சிட்டு தூங்கலாம் அப்படின்னு மேலே போயிட்டோம். ஸோ நம்ம ரெகுலராகவே நம்ம அங்கே தான் தூங்குறது. ஸோ ஒரு நாள் வந்து என்னாச்சுன்னா, நான் அவங்களுக்கு வந்து இது இருக்கும், பெட் இருக்கும், எங்களுக்கு வந்து இருக்காது. ஏன்னா நாங்கள் கீழே இருந்து மேலே வரதுனால. ஸோ நாங்கள் பெட்டை கீழே போட்டு படுத்துகிட்ருப்போம். ஒரு நாள் என்னாச்சுன்னா, தூங்கிட்டுருக்கேன், என்னால் கண்ணை திறக்க முடியுது, கையை வந்து ஆட்ட முடியல, கால் ஆட்ட முடியல, எந்திரிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அந்த ஃபீல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஏதோ அந்த அந்த எரிஞ்சு போன மாதிரி சம்திங் அந்த மாதிரி ஒரு ஒரு வந்து ஒரு உருவம் வந்து இப்போ நான் இப்படி படுத்திருக்கேன்னா இப்படியே போகுது நடந்து. அதை என்னால் பார்க்க முடியுது, ஆனால் என்னால் எந்த ரியாக்டுமே பண்ண முடியல. ரொம்ப பயந்துட்டேன். ஃபஸ்ட் டைமெல்லாம் ரொம்ப பயந்துட்டேன். இப்போ கூட பயப்படுவேன். அப்போ வந்து எக்ஸ்ட்ரீமில் பயந்துட்டேன். நான் எந்திரிக்க முடியல, எந்திரிக்க முடியல, அப்படியே கத்துறேன், என்னால் கத்து சவுண்டு கேட்கல. அதுக்கப்புறம் அப்படியே ஏதோ தள்ளி விட்டு எந்திரிச்ச மாதிரி எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு எல்லார்ட்டையும் சொல்கிறேன், டேய் இந்த மாதிரி உன்னை பார்த்துட்டேன்டா, இது எரிஞ்சு போன மாதிரி இருந்துச்சுடா, நான் போச்சுடா அப்படியே உளறேன். அவன் சொன்னான், டேய் வர்றா நீ என்னடா அப்படின்னு. டேய் நிஜமாலடா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னா, நீ கீழே வந்து நான் நடுவில் படுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கு நடுவில் படுத்துக்கிட்டேன். 2 பேரும் கூப்பிட்டு கீழே படுக்க வச்சு ஃப்ரெண்டுக்கு நடுவில் படுத்துட்டு தான் நான் தூங்கினேன். இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ண ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து நானே சொல்லிக்கிட்டேன், அது சும்மா இமேஜினேஷன் தான், சும்மா ஏதோ கனவு கண்டிருப்ப, இல்லைன்னா ஏதாவது பார்த்துட்டு அது நினச்சிருப்ப, பயத்தில் தூங்கியிருப்ப, அந்த மாதிரி நானே என்னைய ஆறுதல் சொல்லிட்டு ஓகே ஒரு சும்மா பொய் அப்படின்னு நானே நினச்சிக்கிட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஷூட்டிங் கூப்பிட்டாங்க.
அந்த ஷூட்டிங்கில் தவசம் சீனு. நம்ம நேரத்துக்கு என்னென்னா தவசம் சீனு, சுடுகாட்டில் சீனு, கொலை சீனு, தூக்கு போடுற சீனு, வேறு என்ன சீனு, ஃப்ரெண்டு இறந்து போயிட்டான் அவனை தூக்கிட்டு போகிற சீனு, இந்த மாதிரி எல்லாமே சாவு சீன் தான். அது என்னன்னு தெரில, அது அது பிளான் பண்ணி அமையுதா இல்லை கோயின்சிடென்ஸாக நடக்குதான்னு தெரில. ஏன்னா எங்கே போனாலும் இதே சீன் தான் நடக்குது. ஸோ அன்றைக்கி ஒரு தவசம் சீனு. எனக்கு அப்போல்லாம் மைண்டே இல்லை, எனக்கு தோணவும் இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சீன் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க ப்ராப்பராக. ஒரு தவசம் எப்படி நடக்கும், இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு, அந்த மாதிரி படையல் வச்சு, அந்த மாதிரி ப்ராப்பராக ஐயர் வச்சு ஓதி, அப்போ ஓதி தானே சொல்லுவாங்க, அது தெரில எனக்கு, ஐயர் வச்சு இது பண்ணி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணிட்டாங்க. ஷூட் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, எல்லாருமே அங்கே படையல் இருக்கும்ல, அங்கே போயிட்டு எல்லாருமே எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அவங்களுக்கு பிடிச்சதை. அது நம்ம ஷூட்டிங் தானே எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போயிட்டு எனக்கு இதுனா பிடிக்கும், பால்கோவா அல்வானா ரொம்ப பிடிக்குமா, பால்கோவா அல்வாவை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வாட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சிக்கன் பீஸ் இருக்குது, சரி அடுத்த சிக்கன் பீஸ் எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன். நான் வந்து சரி நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே என் ஃப்ரெண்டு கிளம்புறோம். கிளம்புறப்பே நான் அவன்கிட்ட சொன்னேன், டேய் இன்னைக்கு ஏதோ ஏதோ எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுதுடா, ஏதோ சரியில்லடா அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் வரேன். சொல்லிட்டு அவனை இறக்கி விட்றேன். அந்த மதுரையில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த இடம் தெரியும். ஷா தேட்டர் இருக்குல்ல, வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு கேப் இருக்கும், அந்த பைக்கு காரு எல்லாம் வளையிறதுக்கு. என் ஃப்ரெண்டு வந்து மதிச்சியம். அவனை இறக்கி விட்டுட்டு கரெக்டாக அவன்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். கரெக்டாக நான் ஷா தேட்டருக்கு அந்த டிவைட் பண்ணி உள்ளே வர இடத்துல உருவம் இருக்குது. நல்லா தலையை விரித்து போட்டு நல்லா முட்டி வரைக்கும் முடி நல்லா சுருட்டை சுருட்டையாக இருக்குது. அப்புறம் மண்ணு மண்ணாக இருக்குது, தூசியாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக வெள்ளை. என்னடா நாயெல்லாம் கத்துது, என்னடா கரெக்டாக அதை பேசுகிறப்ப நாய் குலைக்குது. சரி ஏதோ குலைச்சி குலைச்சிக்க முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன் ப்ளீஸ். பார்த்தோன்னே எனக்கு அப்படியே பதறிடுச்சு. அப்புறம் இன்னும் எனக்கு தோணுச்சு, ஒருவேளை அது பேயா இல்லாமல் வேறு ஏதாவது இருந்திருந்தா அப்படின்னு யோசித்தேன். பார்த்தோன்னே எனக்கு அப்புறம் இன்னும் எனக்கு தோணுச்சு, ஒருவேளை அது பேயா இல்லாமல் வேறு ஏதாவது இருந்திருந்தா, சரி ஏதோ ஒரு கிளவி வந்து குளிச்சுட்டு நைட் நேரத்தில் வந்து நடு ரோட்டில் தலை துவட்டுது அப்படி இருந்தால், சும்மா கிளவி குளிக்கிறது தலை துவட்டுறது ஓகே, அது எதுக்குடா 11:30 மணிக்கு வந்து ரோட்டில் வந்து துவட்டுது அப்படின்னு இன்னொரு மைண்ட். இன்னொரு மைண்ட் என்ன சொல்லுவோம்னா, என்னன்னு பார்த்துரு, ஒருவேளை அது பேயா இல்லைன்னா நீ ஊரில் நார்மலாக போயிடும், எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ மைண்டுக்கு ஓடுது. சரி பார்த்துருவோம் அப்படின்ட்டு அப்படியே அது அது எப்படின்னா, இந்த படத்தில் அந்த ஹரி படத்துலலாம் ஹீரோ ஸ்கெட்சு போட்டு தூக்குறதுக்கு ஒரு இடத்துல நின்றுட்டு அந்த ஹீரோ வந்தோடனே அப்படியே வருவாங்க. இந்த மாதிரி என்னை பார்த்தோன்னே அப்படியே மூவ் பண்ணுது, இப்படியே பூச்சாண்டி மாதிரி ஜாம்பிஸ் தான் அப்படி மூவ் பண்ணுது, அப்படி மூவ் பண்ணி வருது. நான் வந்து சரி பார்த்துருவோம் என்னன்னு அப்படின்ட்டு வண்டியை மெதுவாக ஸ்லோ பண்ணி ஹெட்லைட் அப்படியே அதுக்கு பக்கம் திருப்புறேன். திருப்புனா முடிஞ்சுச்சு. அப்படியே பார்க்க எப்படி இருந்துச்சுன்னா, அந்த முடி வந்து பெரிய பெரிய சடையாக அப்படியே சுற்றி அப்படியே இருக்குது. ஃபுல்லாக தூசியாக இருந்துச்சு. கீழே பார்த்தா வெள்ளை வெள்ளையர்னு அப்படியே ஒரு பேய்க்கு உண்டான 10 பொருத்தம் பக்காவாக இருந்துச்சு. எனக்கு போயிட்டேன். அப்போ வந்து எப்படின்னா, அந்த ரோடு வந்து ரோடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரோடு போட்டுக்கிட்டாங்கன்னா வெட்டு குத்தி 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 ரோடு ஃபுல்லாமே கல்லு கல்லாக இருந்துச்சு. என் பைக் வந்து டப்பு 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 அப்படி போயிட்டு இருந்துச்சு. ஆக்சிலேட்டர்லாம் இப்படி தான் இப்படி போயிட்டுருக்கேன், இப்படி போகுது, இப்படி போயிட்டுருக்கேன். பின்னாடி திரும்பவே இல்லை. எனக்கு ஒரு இது பின்னாடி திரும்பி இங்கே நின்று இருந்துச்சுன்னா மைண்ட் வந்து ஏதோ ஆகுது. சரி பேயவே பார்த்துட்டேன், எதுக்கு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், கீழே விழு அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. அப்புறம் பைக்கில் தட்டு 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 தட்டுன்னு தட்டி போய்கிட்டே இருக்கேன். அப்படியே நான் போய்கிட்டே இருக்கேன். எனக்கு முரட்டு பயமாயிருச்சு. அப்படியே போய்கிட்டே இருக்கேன். ஒரு 4-5 பேர் அந்த ரோட்டுக்கிட்ட சேரை போட்டு உக்காந்துருக்காங்க 11:30க்கு. ஏன் நேரமாக என்னமான்னு தெரில, இல்லை அவங்க டெய்லி உட்காருவாங்களோ எனக்கு தெரியல. நான் டெய்லி அந்த இடத்துல நான் போய் பார்த்ததும் இல்லை. ஒரு 4-5 பேர் சேரை போட்டு உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னா எனக்கு ரிலீஃப் ஆகிடுச்சு. நான் வந்து பேசிக்காக நான் வந்து யார்கிட்டையுமே டக்குன்னு போய் பேச மாட்டேன். நான் வந்து கொஞ்சம் அப்படி தான் நான் என்ன பண்ணேன், போய் நிப்பாட்டி, அக்கா அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி பார்த்துட்டேங்க்கா, நான் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்குவேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டோடனே அவங்களும் கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கிட்ட வெளியில் வந்து உட்காந்துருந்தாங்க. அங்கனே சேரை போட்டு உட்காந்து தண்ணி கொடுத்து என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டு, அப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கவங்களே ஒரு ஆளை கூப்பிட்டு, என்ன தம்பி இந்த மாதிரி சொல்கிறேன், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லையே அப்படிலாம் இல்லையே, நான் அங்கிட்டு தானே வரேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் தான் இன்னொருத்தவங்க சொன்னாங்க, இல்லை நீ ஏதாவது விஷயம்னா சில பேருக்கு மட்டும் இது மாதிரி தெரியும், அது ஒன்றும் இல்லை, பயப்படாத, வீட்டுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு தூங்கிடு அப்படின்னு சொன்னாங்க. இருந்துமே என்னால் உடம்புல ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உடம்புல ஒரு மாதிரி படபடன்னு ஆனதுனால கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன், தண்ணி குடிச்சிட்டு. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு 2 அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா யாருன்னு கூட தெரியாது. தம்பி நான் அந்த வழியாக தான்ப்பா போகிறேன், என் வாப்பா உன்னை வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைக்கா பரவாயில்ல நான் இருக்கட்டும்க்கா அப்படின்னு சொன்னேன். வா தம்பி ரொம்ப இதாக இருக்கு, இல்லை நான் உன்னை விட்டுறோம் அப்படின்னு வீடு வரைக்கும் வந்து விட்டாங்க. எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு வெளியே வரேன், ஆளை காணோம். நான் இருங்க அக்கான்னு தான் சொல்லிட்டு போனேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரில இப்போ வரைக்குமே. அவங்க போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்தோன்னு சொல்கிறேன், அம்மா ஒரு மாதிரி பேய் மாதிரி ஏதோ பார்த்துட்டேம்மா அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு அங்கே ஏதோ ஏதோ பேசுகிறாங்க, எனக்கு எதுவுமே கேட்கல. அப்படியே ஏதோ ஏதோ டீஹைட்ரேட் ஆகும்ல அந்த மாதிரி எனக்கு ஆகிட்டுருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு half an hour 45 minutes ஆச்சு எனக்கு அந்த இதுலேருந்து வெளியில் வர. அதுக்கப்புறம் நான் எங்கேயுமே தனியாக போகிறதில்ல. இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் நான் தனியாக போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த உருவம் வந்து இங்கே வந்துருமோ அங்கே வந்துருமோ அப்படின்ற அந்த பயத்துலேயே நான் மேக்ஸிமம் எங்கேயுமே தனியாக போகிறதில்ல. குறிப்பாக நைட் எங்கேயும் தனியாக போகிறதில்ல. அந்த லாரன்ஸ் மாதிரி தான் நைட் ஆனாலே இந்த மாதிரி இதாகிடுவேன், அம்மா அந்த மாதிரி ஆயிடுவேன். எனக்கு தெரிஞ்ச 2 பேருக்குமே இதே மாதிரி ஆயிருக்கு. அதே சேம் பிளேஸ் நான் பார்த்த இடத்துலையே தான், அந்த மதிச்சியம் அந்த ஷா தேட்டர்கிட்ட. வீடியோ பார்க்குற உங்களுக்கு அந்த இடத்துல இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு எங்கேயாவது இந்த மாதிரி விஷயம் நடந்திருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் வந்து நான் சொல்கிற உண்மையை ஃபீல் பண்ணி கேட்டுட்ருப்பீங்க.
சில பேர் என்னடா என்ன தேவை பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன் ரீசெண்டாக ராஷி கண்ணா இருக்காங்களா ஆக்ட்ரஸ், அவங்க ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்திருக்காங்க. இந்த ஹோட்டல்லையும் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது தெரியாமல் தங்கிட்டாங்க போல். ஸோ நைட்டு ஃபுல்லாமே அவங்களுக்கு செம்ம டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கு. தூங்கிட்டு இருக்கப்போ பெட்டெல்லாம் ஒரு மாதிரி ஷேக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அவங்களுமே அந்த ஹோட்டலை விட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு நடந்தது ஒரு தனிப்பட்ட விஷயம், ராஷி கண்ணா அவங்களுக்கு நடந்தது ஒரு தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒரு ஊரே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்பி மாடி வீடு கட்டாமல் இருக்குன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஒரு ஊர், அது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அந்த ஊரில் என்னென்னா மாடி வீடு கட்டினா மரணம் கன்ஃபார்ம் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்புகிறாங்க.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இங்கே மெத்த வீடு கட்டணும்னு யாரும் ஆசைப்பட்டது கூட இல்லை.
ம்.
அப்படி என் மனசுக்குள்ளே நினச்சாலுமே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் காட்டுது.
ஓ.
இல்லை, வடக்கு ரோட்டில் ஒருத்தவங்க கட்டி படிக்கட்டு மட்டும்தான் வைக்கல, அவங்க பையன் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாங்க. இங்கேருந்து போன அன்னைக்கே சென்னைக்கு தான் வந்தாங்க.
ஓ. பிளான் போட்டு
இவங்க வந்து கவுன்சிலரு. இந்த மாதிரி மெத்த கட்டுறதுக்காக பிளான் போட்டு தான் எல்லாமே பண்ணுனாங்க. அதுக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டு கம்பி எடுத்துட்டு வர்றதுக்காக போனாங்க. வரும்போது அவங்க செத்துட்டாங்க.
ம்.
அந்த கோயிலுக்கு பக்கத்துல எங்க அண்ணன் வீடுன்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆ.
அவங்க மெத்த வீடு கட்டி தான் அவங்க நிறைய லாஸ் ஆயிட்டாங்க.
நான் இப்போ தான் உங்கள்கிட்ட பேசிட்டு ஃபோனை வைக்கிறேன். ஃபோனை வச்சுட்டு டிவியை போடுறேன். என்ன படம் போடுறேன்னு பாருங்கள்.
இதெல்லாம் சின்ன வயசுல சொல்லி கொடுத்த.
அதுக்குன்னு எருமை கடை வயசுலயுமா செய்ய சொன்ன நானு?
எருமக்கடா வயசுலயும் பேய் பிடிக்கும்.
இப்போ தான் நான் வீடியோ பண்ணேன், அதுக்குள்ள நான் டிவியில் போடுறீங்க. ஸோ என் வாழ்க்கையில் பல பல அமானுஷங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நடக்கட்டும், எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். உங்கள் வாழ்க்கையிலையும் இப்படி அமானுஷங்கள் நடக்குதுன்னா கீழே அந்த கதையை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் வீடியோ போடுறேன், உங்கள் கதையை சொல்லி. பாய்.